உழவன் வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். கார்த்திகைனா மாலை போடுறதும் சனிக்கிழமை ஆனால் uzhavan agroவில் வீடியோ போடுறதுங்கிற மாதிரி உங்கள் பார்வை தெரியுது. நிறைய ஆஃபர் வார வாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பேட்ரி நம்ம கஸ்டமருக்கெல்லாம் 50% பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் போன வாரம் பார்த்திங்கன்னா பழைய பேட்டரி ஸ்ப்ரேயரை வந்து லெஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்சேஞ்சில் மொத மொத நம்ம புது பேட்டரி ஸ்ப்ரேயர் கொடுத்தோம். அதுமாதிரி இந்த வாரமும் பார்த்திங்கன்னா ஒரு புது ப்ராடக்ட்டு. அது என்னென்னா நம்ம விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய charger. charger தான் ஒரு பிள்ளை விற்கிது, நீங்கள் என்னத்தை கொண்டு வர போகிறீங்க புதுசான்னு கேட்குறது எனக்கு தெரியுது. இதில் என்னென்னா வேரண்டி கிடையாது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், நிறைய கொடுக்க மாட்டாங்க எலக்ட்ரானிக்குங்கிறதுனால. நம்ம uzhavan agroவில் என்ன பண்ணுறோன்னா 1 இயர் முத முதையாக, அதாவது சார்ஜருக்கு ஒரு வருஷம் வேரண்டி. வேரண்டினா உங்களுக்கு தெரியும், அதை சர்வீஸ் பண்ண முடியாது. ஃபுல் கேரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட்டு கேரண்டியோட uzhavan agro ஏஜென்சியில் நம்ம இந்த சார்ஜர் கொடுக்குறோம். இதில் இன்னும் என்னென்ன அட்வான்ஸ்னால், நார்மலாக நம்ம சார்ஜர் வாங்கும்போது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் அந்த ஒயரு, ஏன்னா உங்களுக்கு அது பத்தாது. இதில் என்னென்னா long wire கொடுக்குறோம், சரிங்களா? அது என்னென்னா நீங்கள் வந்து ஸ்டூல் வச்சோ சேர் வச்சோ அது நம்ம போட தேவை கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ஒயரே உங்கள்கிட்ட ஒரு 10 அடிக்கு மேலே ஒயர் வந்துடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜரு. நல்லா பார்த்துட்டிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேபிள்லாம் வச்சு போட தேவையில்லைங்க. கிட்டத்தட்ட இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட குறைச்சலாக இப்போ எவ்வளோ ஹைட்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு 7 அடி இந்த அளவுக்கு உயரம் இந்த சார்ஜரில் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதுதான் மெயின். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சார்ஜர் ஒயர் பத்தாதனாலேயே ஸ்டூலில் வச்சு போகிறது, ஒயர் வளைஞ்சு போகிறது, இந்த மாதிரி பெண்ட் ஆகுறது, இந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். ஸோ இதில் வந்து long wire வித்து வேரண்டியோடு கொடுக்குறோம். பார்த்துங்க, அக்ரோ பவர் பிராண்டு. இதில் நம்ம டேட்டு எழுதி கொடுத்துருவோம் கம்ப்ளீட்டாக, எவ்வளோ நாள் வாரண்டி என்னன்றது கேரண்டிங்கிறது எழுதி கொடுத்துருவோம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து uzhavan agro ஏஜென்சியில் இருக்குது. தேவைப்படுற நீங்கள் உங்களுக்கு வெளியூராக இருந்தால் ஆன்லைனில் கொரியர்லேயும் உங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ஒரே நாளில் கிடச்சிரும். ஸோ அந்த ஒரு வாய்ப்பும் uzhavan agroவில் இருக்குது. நம்ம திரும்பவும் சொல்கிறது தான், எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு சில தவறுகள் கண்டிப்பாக வரும். பட் ஆனால் நம்ம அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம அந்த பேட்ரிஸ் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்சில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அது எல்லா கஸ்டமரும் அது வேணும், நீங்கள் உங்கள் கஸ்டமர் கொண்டே நீங்கள் பேட்ரி வந்து குறைஞ்ச விலையில் மாற்றி கொடுக்குறீங்க, எல்லா கஸ்டமருக்கும் நீங்கள் மாற்றி கொடுங்கன்னு ஒரு சில கஸ்டமர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அதனால நிச்சயமாக அவங்களுக்கும் நம்மள்கிட்ட மாற்றலைனாலும் பரவாயில்ல, வெளியில் நீங்கள் எங்கே பேட்ரி மாற்றிருந்தாலும் நம்ம பேட்ரி நீங்கள் இங்கே uzhavan agroவில் மாற்ற வரும்போது கண்டிப்பாக ஒரு 20%லேருந்து 30% நம்ம ரேட்டு வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி ஒரு இந்த ஒரு ஒரு 20 நாளைக்கு நம்ம அதை பண்ணி தரலான் இருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. நம்ம இந்த வாட்ஸ்அப்பை வந்து நம்ம எல்லா குழுவிலையும் நம்ம இருக்கிறதில்ல. தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாரோ எந்த விவசாயிக்கு தேவைப்படுதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ யாரோ ஒருத்தருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் உழவர்களுக்கு uzhavan agro சாரம் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நம்ம கடை uzhavan agro agency Thiruvarur பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பேபி டாக்கீஸ் ரோட்டில் இருக்குது. எப்பவும் போல் கான்டாக்ட் நம்பர் தெரிஞ்சதான் 9600553834. நன்றி, வணக்கம்.